Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 யோவான் 4:7 மற்றும் 8 வசனங்கள். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:7 மற்றும் 8 வசனங்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தன்னால் உண்டாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட மனிதன் மேல் தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பானது தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அன்பானது ஐக்கியத்தையும் உறவையும் குறிக்கிறது. தன்னால் உண்டாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டவைகளை காண்பதற்காக பார்ப்பதற்காக பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டார். ஒன்றோடு ஒன்று ஐக்கியத்தோடு உறவோடு இருந்தால்தான் அன்பு உண்டாகும். தாம் உண்டாக்கிய உருவாக்கிய ஆதாம் முதல் இன்று வரை தேவன் நம்மேல் அன்பாகவே இருக்கிறார். ஆனால் நாம் அவரிடத்தில் அன்பு வைத்திருக்கிறோமா? அதாவது நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஐக்கியத்துடனும் உறவுடனும் இருக்கிறோமா? இந்த அன்பானது சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். எனவேதான் நம் தேவனாகிய கர்த்தர் நாம் செய்த பாவங்களை சகிக்கிறார். நாம் அவர் மூலமாக பெற்ற நன்மைகளை மறக்கும் போதும் அவர் சகிக்கிறார். நம்முடைய தேவைகள் நிறைவேறாத போதும், நாம் அவரை முறுமுறுக்கும் போதும் அவர் சகிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை எப்படி உறுதி செய்தார் என்றால், அவருடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக்கினார். ஏனென்றால் அப்பொழுதுதான் நமக்கும் அவருக்கும் உள்ள ஐக்கியமும் உறவும் வெளிப்படுத்த முடியும், நிலைத்திருக்க முடியும் என்பதற்காகவே தன் குமாரன் பாடுபட்டதை சகித்து கொண்டார். அவர் நம்மேல் அன்பாய் இருப்பதால் அவர் நம்மிடமிருந்தும் அன்பை எதிர்பார்க்கிறார். அதாவது நாம் அவரோடு ஐக்கியத்தோடு உறவோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறார். இப்படியாக அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களுக்கு வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன் என்றும், ஐக்கியமும் உறவும், அதாவது அன்பு உள்ளவர்கள் ஒருவர் சத்தத்திற்கு மற்றவர்கள் செவி கொடுப்பார்கள், கூப்பிடுதலுக்கு பதில் கொடுப்பார்கள், அவர்களுக்கு பிரியமானதையே செய்வார்கள், அவர்கள் மேல் இரக்கம் கொள்வார்கள், அவர்கள் மேல் கரிசனை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் தான் யோசுவா ஜனங்களிடம், உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூருவாயாக என்றும், பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆம், இயேசு அவருடைய பிதாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார். அவருக்கு சித்தமானதையே செய்தார். பிதாவும் இயேசுவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார். அவர்கள் அன்பாய் இருந்தார்கள். நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தால் அவரும் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நம்மோடு அன்பாய் இருப்பார். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன் என்று தாவீது ராஜா சொல்கிறார். கர்த்தரின் சத்தத்தை தாவீதும் தாவீதின் சத்தத்தை கர்த்தரும் அறிந்திருந்ததை பார்த்த சாலமோன் ராஜா கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தான். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று பவுல் சொல்கிறார். ஆம், தேவன் நம்மிடத்திலும் நாம் தேவனிடத்திலும் அன்புள்ளவர்களாய் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பரிபூர்ணப்படும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் அன்பாய் இருக்கிறது போல நாங்களும் உம்மிடத்தில் அன்பு செலுத்தும்படியும் உம்மோடு ஐக்கியம் கொள்ளும்படியும் உறவாடும்படியும் உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கவும் உம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.